வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்க வந்திருக்கிறோம்னா சென்னையில இருக்கக்கூடிய Sowcarpet-இல் கோவிந்தப்பா நாயக்கன் ஸ்ட்ரீட்ன்ட்டு ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது. அங்க வந்து Surana Fan House அப்படின்னு ஒரு மிகப்பெரிய Wholesale Shop இருக்குது. இவங்கள்ட்ட வந்து Crompton, அதுக்கப்புறம் ஆல்மாண்ட்ரோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஃபேனோடைய டீலராக இருக்கிறாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சிங்கிள் பீஸ் கூட ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. டெலிவரியும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சென்னையில் உள்ள மக்கள், தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் பயன்படுத்திக்கிங்க. அப்புறம் இவங்கள்ட்ட WaterHeater இருக்குது. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் தடவையாக வரவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஷாப் அட்ரஸ் சொல்லுங்கள் சார்.
சார் வணக்கம். Surana Fan House, number ninety seven, Govindappa Naicken Street, Sowcarpet, Chennai one.
Okay sir, okay sir. நம்மள்ட்ட என்னென்ன Fan கலெக்ஷன் இருக்குதுன்னு பார்க்கலாமா சார்?
நம்ம Crompton Fan இருக்கும், ப்ளஸ் ஆல்மனாட் இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு, ப்ளஸ் டொமஸ்டிக் பர்பஸ்க்கு, plus Crompton water heater distributor.
Okay sir. Okay sir, okay sir. அப்புறம் ஃபஸ்ட்டு கலெக்ஷன் என்ன sir?
Starting thousand five hundred high speed Crompton, two years warranty, double ball bearing.
Okay okay sir. Thousand five ஹண்ட்ரடா sir?
Thousand five ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் இருக்கு, to up to twelve thousand வரைக்கும் Fan இருக்கு.
Okay. ஓ, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் வரைக்கும்.
More than sixty varieties we have ஃபேனில், கிராம்டனில்.
ஓ, அறு அறுபது அறுபது வெரைட்டி இருக்குதா சார்?
ஆ ஆமாம், அது பாருங்கள், எல்லாமே டெக்கரேட்டிவ்.
ஓகே ஓகே.
அதை பாருங்க, அது ஆன்டி டஸ்ட் எல்லாமே இங்கே சைடு இருக்கு, எல்லாமே ஆன்டி டஸ்ட்டு வெரைட்டிஸ் கலெக்ஷன் இருக்குது.
ஓ, எவ்வளோ கலெக்ஷன் சார்?
இது பாருங்கள், இதெல்லாமே ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி அது இருக்குது. இதெல்லாம் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி.
ஓ, அஞ்சு வருஷம் வாரண்டி சார்.
ம்
ஓ
இந்த கலெக்ஷன்ஸு எல்லாமே கலெக்ஷன்ஸ் three thousand one hundred.
சார், இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்? Three thousand இது மாதிரி.
ஆ இதெல்லாமே இருக்குது, ஆன்டிக் பீஸ் எல்லாமே இருக்கும்.
ஓகே.
ப்ளஸ் இந்த மாதிரி லைட்டிங் Fan, V L D C Fan சொல்கிறோமா, இது லைட்டிங் Fan, விஎல்டிசி Fan மேலே இருக்குது வித் லைட்டிங்.
எது சார்? மே ஆ ஓகே ஓகே, மேலே மேலே. ஓகே ஓகே.
அந்த மாதிரி சைலண்ட் ப்ரோ, சுத்தமாக சவுண்ட் வராது, சைலண்ட் ப்ரோ.
ஓ, இந்த இந்த Fan sir?
ஆமாம், silent pro fan plus Almonard fan இருக்குது.
Okay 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 okay
ஆல்மனாட்னா இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் ப்ளஸ் டொமஸ்டிக் ரெண்டுமே இருக்கு.
okay okay sir.
Almonard fan plus Crompton water heater, Crompton water heater all range இருக்குது.
Okay sir. Water ஹீட்டரும் இருக்குதா sir? Okay.
Three litre, ten litre, fifteen litres, twenty five litres எல்லாமே இருக்குது.
O okay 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 sir.
நம்ம என்னங்க கம் Crompton ஃபேனோட distributor, Almonard fan distributor.
Okay sir.
Lowest price கிடைக்கும், வெரைட்டி நிறைய கிடைக்கும்.
Variety
Crompton ஃபேனில் எல்லாமே கேட்டலாக்ல இருக்க ஆல் வெரைட்டி கிடைக்கும், ப்ளஸ் ஆல்மனாட்ல ஆல் வெரைட்டி கிடைக்கும் உங்களுக்கு.
நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தானே சார் தரீங்க?
Wholesale Price தான். நம்ம ஓன்லி டிஸ்ட்ரிபியூட்டர், டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம, அது ரேட்டு கிடைக்கும் உங்களுக்கு, Lowest rate கிடைக்கும் உங்களுக்கு.
Okay sir, okay sir. Okay, thank you sir. மக்கள்லாம் வந்து ரொம்ப விருப்பப்படுறது என்னென்னா, லைட்டிங் ஃபேன்லேயே லைட்டு இருக்கிற மாதிரி இருக்குதா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அந்த மாதிரி ஃபேன்லாம் இருக்குதா சார்?
ஆ இருக்கே சார், குரோம்டனில் இருக்கே.
Okay ஓகே
அது two plus two four years warranty.
okay.
அது பேர் நிக்கியோ.
ஓ, நிட்கோ நிட்டியோ.
ஆ twenty four watts, two years plus two years warranty இருக்கு.
Okay okay
With Remote control வரும், வித் ரிமோட் கண்ட்ரோல் வரும்.
okay. ஓ, ரிமோட் கண்ட்ரோலா சார்?
கலர்ஸ் இருக்குது அதில், இல்லை அஞ்சு ஆறு கலர்ஸ் இருக்குது அதில்.
Okay sir.
அது ரொம்ப ரீசனபிள் ரேட்டில் இருக்கும்.
அதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் மினிமம் ப்ரைஸு?
அது மினிமம் ஸ்டார்டிங் உங்களுக்கு த்ரீ தௌசண்ட்லேருந்து இருக்கும் ஸ்டார்டிங்.
த்ரீ தௌசண்ட்லேருந்து இருக்குது.
ஆமாம், த்ரீ தௌசண்ட்லேருந்து இருக்குது. த்ரீ தௌசண்ட்லேருந்து டுவெல் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது லைட்டிங்.
ஓகே. ஓ, இது Fan போட்டாவே ஆட்டோமேட்டிக்காக லைட்டும் எரியும்ல சார்?
லைட்டிங் எரியும்.
ஓ, super sir, super sir. ஃபேனுனா பெரும்பாலுமே மூணு பிளேடு தான் இருக்கும். நாலு பிளேடுலாம் இருக்குதா, இல்லை வாய்ப்பு இருக்குதா?
Four blade fan இருக்கு சார்.
ஓகே.
ஹவுரா மாடல் Cromptonல வரும்.
ஓ, இந்த மாடலா சார்?
ஃபோர் ஃபோர் பிளேடு.
ஓகே.
அது two star rating, five years warranty, அஞ்சு வருஷம் வாரண்டி, ஆன்டி டஸ்ட்.
Okay. ஓ, அஞ்சு வருஷம் வாரண்டி சார். ஓ,
அதில் ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்கும்.
பாருங்க, ஆச்சரியமாக இருக்குதுங்க. ஃபோர் பிளேடுங்க. அதேமாரி குவான்டிட்டி எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம்ல சார்?
வாங்கிக்கலாம் சார், வாங்கிக்கலாம் sir. Two star rating, five years warranty உங்களுக்கு.
ஏன்னா ஓ ஏன்னா சாரு வந்து குரோம்டனுடைய டிஸ்ட்ரிபியூட்ரு. அதனால் சென்னையில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, சென்னையை தாண்டி உள்ள மக்களும் சரி, நீங்கள் வந்து டெலிவரிலாம் எப்படி சார் பண்ணுறீங்க?
டெலிவரி எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பலாம், இல்லை போர்ட்டரில் அனுப்பலாம்.
ஓகே ஓகே சார். உங்கள்கிட்ட எவ்வளோ சார் பர்ச்சேஸ் பண்ணணும்? சிங்கிள் ஃபேன்னா கூட அனுப்பி விட்ருங்க.
சிங்கிள் Fan ஒன்றுனா அனுப்பி விட்றேன், நோ ப்ராப்ளம்.
ஓகே ஓகே. பாருங்கள் மக்களே, மிகப்பெரிய ஒரு Wholesale Shop தான் வந்து நம்ம சூரன் என்டர் சூரான் என்டர்பிரைசஸ். பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இவங்கள்ட்ட இல்லாத கலெக்ஷனே இல்லை. அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, அவ்வளோ கலர்ஸ் இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படி தானே sir?
Correct.
Okay okay sir. இப்போ இது வரைக்கும் வந்து வீட்டில் மாட்டுற Fan அதெல்லாம் பார்த்தோம். இண்டஸ்ட்ரியலுக்கு வந்து Fan டைப் இருக்குதா சார்?
ஆ ஆல்நாட் பிராண்ட் இருக்குது. அதை நீங்கள் இண்டஸ்ட்ரியல் ப்ளஸ் டொமஸ்டிக் ரெண்டுமே யூஸ் பண்ணலாம்.
ஓகே. ஓ, ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாமா சார்?
அது மாதிரி ஹெவி டியூட்டி அட்ஜஸ்ட் Fan இருக்கும்.
ஓகே
அது மோட்டர் தனியாக இருக்கும், பிளேட் தனியாக வரும். நல்ல brand.
okay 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 sir.
Plus இது மாதிரி வால் Fan வரும்.
ஓ, வால் Fan வருதா சார்?
வால் Fan இருக்குது, பெடஸ்டல் இருக்குது.
ஓகே.
அப்புறம் இண்டஸ்ட்ரியல் ஏர் சர்க்குலேட்டர் ப்ராடக்ட் இங்கே போட்டுருக்கோம் பாருங்க நீங்கள். க்ரீன் கலர் ஆல்நாட் மேலே இருக்க க்ரீன் க்ரீன் கலரா.
ஓ ஓ மேலே sir. Okay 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 sir.
அது best quality for industrial fan.
Okay sir. இதெல்லாம் start ah ஓகே okay okay whole range.
Best price ப்ரைஸில் கிடைக்கும். நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கும். ஆல்நாட் லோவஸ்ட் ரேட்டில் உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். whole range உங்களுக்கு.
Okay sir. Starting price எவ்வளோ சார் இருக்கும்?
அது சைஸ் பொறுத்து இருக்கும். ஒரு ஒரு சைஸ் இருக்கு, டுவெல், ஃபிஃப்டீன், எயிட்டீன் இந்த மாதிரி சைஸ் இருக்கு.
ஓ சார். ஓகே
பெஸ்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் ரேட் உங்களுக்கு நம்ம பண்ணி தரோம் எல்லாமே கஸ்டமருக்கு.
ஓகே ஓகே. பாருங்கள், சார் வந்து ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இண்டஸ்ட்ரியலுக்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் மக்களே.
பெரிய பெரிய கோடவுன்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஓ, குடோன்ஸுக்கு சார்.
பெரிய கோடவுன்ஸ் இருக்கும், அங்கே போட்டலாம்.
ஆ, ஹோட்டலுக்கு.
ஹோட்டல்ஸ் இருக்கும், அங்கே போட்டலாம்.
ஓகே ஓகே.
ஹோட்டல் போட்டலாம். கல்யாண மண்டபம்ல போட்டலாம். எல்லாமே ரேஞ்ச் இருக்கு ஃபுல் கல்யாண மண்டபமுக்கு.
ஓ, சூப்பர் சார், சூப்பர் சார். பாருங்கள், எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம் இந்த இண்டஸ்ட்ரியல் Fan. குடோனு, கல்யாண மண்டபம், ஹோட்டல்ஸுக்கு. பாருங்கள் மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து இண்டஸ்ட்ரியல் Fan தான்.
க்ரீன் கலர் காமிச்சிருக்கேன்.
பாருங்கள் மக்களே. ஓ, சூப்பர் சூப்பர் சார். கலெக்ஷன்லாம் ஏகப்பட்ட collection.
இதெல்லாம் air circulator wall, eighteen inch air circulator wall. அதில் Eighteen, twenty four, thirty மூணு சைஸ் வருது.
Okay okay. ஓ, அந்த மாதிரி சார். Okay okay. அடுத்து பார்க்க போகிற collection sir?
Table fan இருக்கு. அதை நீங்கள் டேபிளில் வச்சுக்கலாம், உள்ள கீழே டவுனில் நம்ம வச்சுக்கலாம்.
Okay sir. Okay okay sir.
Two Years warranty.
ரெண்டு வருஷம் வாரண்டியா சார்?
அதில் ரெண்டு வெரைட்டி இருக்கும். One high speed இருக்குது, ஒன் normal இருக்குது.
Okay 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 sir.
இதே மாதிரி பெடஸ்டல் Fan, அந்த ஸ்டாண்டிங் Fan இருக்குது.
ஓ, பெடசல்னு இருக்குது சார். Okay sir.
அதில் மூணு வெரைட்டி இருக்குது உங்களுக்கு.
ஓ
நார்மல், ஹை ஸ்பீட், அந்த metal metal body, metal blade.
ஓ metal. Okay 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 sir.
இப்போ நெக்ஸ்ட்னா நம்ம வால் Fan கிச்சனில் எல்லாம் வச்சிருக்கோம் பாருங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள், கிச்சனு.
ஆமாம்.
அதில் ரெண்டு வெரைட்டி இருக்கு. High speed, normal.
Okay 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 ஓகே
High ஸ்பீடில் ரெண்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த பெரிய பெரிய சிக்ஸ்டீன் இன்ச்சில் இருக்கு, சின்னதாக டுவெல் இன்ச்சில் இருக்கும்.
சார், இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்கும் டேபிள் Fan?
அது ஸ்டார்டிங் எல்லாமே உங்களுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்கும்.
ஓ, ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ரெண்டாயிரம் ரூபா தான் நார்மல் ஸ்டார்டிங் இருக்கும் டேபிள் Fan.
Okay okay ஓ ஓகே ஓகே சார், உங்கள் நம்பரை ஸ்க்ரீனில் கொடுத்துட்டா கொடுத்துட்டா உங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம்ல சார்?
அதுலேருந்து ஹை ஸ்பீட் எல்லாமே இருக்குது, நிறைய ரேஞ்ச் இருக்குது உங்களுக்கு. கான்டாக்ட் பண்ணலாம்
ஓகே ஓகே எந்த டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணிடுவீங்கல்ல sir?
hundred percent sir.
Okay okay sir, thank you sir.
என்ன மக்களே, வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. உண்மையாகவே சிங்கிள் பீஸ் கூட தமிழ்நாடு முழுக்க டெலிவரி பண்ணி தராங்கங்க. அவ்வளோ ஹோல்சேல் சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே இந்த Fan House வந்து ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நான் ஒவ்வொரு குவாலிட்டியுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். Thank you.